கல்லறையும் கருவறைதான் என் மறுஜென்மம் என்பது உனக்காக என்றால் சொரியும் கண்ணீரும் சொந்தம் கொள்ள மறுக்கிறது. எப்போதும் கற்பனையில் என்னுள் நீ வாழ்வதால் காதலை சொல்ல உதடுகள் வேண்டுமென நினைத்திருந்தேன். கண்ணீர் துளிகளை கண்ட பிறகு தெரிந்து கொண்டேன், காதலை சொல்ல கண்களில் ஈரம் இருந்தால் போதும் என்று. காலங்கள் போகலாம், கனவுகள் தொடரலாம், காத்திருப்புகள் நிரந்தரமில்லை, அதில் நிம்மதியும் இல்லை. காதல் இல்லாத வாழ்க்கை கரையில்லாத கடலுக்கு சமம். கடலின் ஆழம் கரைக்கு தெரியாது, காதலின் ஆழம் கண்களுக்கு தெரியாது. வானம் அழியாது, பூமி இருக்கும் வரை காதல் அழியாது, காலம் இருக்கும் வரை. இதயத்தின் மொழி துடிப்பென்றால் நான் உனக்காக துடிப்பதை உலகில் வேறு எந்த மொழியாலும் உனக்கு விளக்கிட முடியாது. யாரும் இல்லாத பாதையில் பயணிக்க விரும்புகின்றேன், உறவுகளுடன் அல்ல, உண்மையான உணர்வுகளுடன்.